அமைச்சர் ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இதுகுறித்த விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் லட்சுமணன். லட்சுமணன், வணக்கம். எழிலகத்தில் மாவட்ட ஆட்சியர்களுடன் நடத்தப்பட்ட ஆலோசனை குறித்து முதலமைச்சர் ஸ்டாலினுடைய இந்த எக்ஸ் தள பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கும் கருத்துக்கள் என்னென்ன?
வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நேற்று முன்தினம் பார்த்தோம் என்றால் புயலாக வலுப்பெற்றது. இந்த புயலின் எதிரொலியாக பல்வேறு மாவட்டங்களில் மழையின் பாதிப்பானது சற்று அதிகரிக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையமானது எச்சரித்திருக்கக்கூடிய நிலையில், அந்த வகையில் 28ஆம் தேதி பார்த்தோம், அதாவது இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டிருந்த நிலையில், மேலும் 29ஆம் தேதி நாளை பார்த்தோம் என்றால் கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருப்பது கூறப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மாவட்டங்களில் பொதுமக்கள் தேவையின்றி வெளியே வர வேண்டாம் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பான முறையில் வீட்டில் இருக்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் பொதுமக்களை மீட்பது குறித்தும் பொதுமக்களை இந்த மழையிலிருந்து பாதுகாப்பு குறித்து தொடர்ந்து சென்னையில் ஆலோசனை கூட்டமானது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இந்த தலைமையில் பார்த்தோம் என்றால் மாவட்ட ஆட்சியர்கள் பலர் கலந்து கொண்டு தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். குறிப்பாக இந்த பாதிப்புகள், அதாவது இந்த டித்வா புயலின் பாதிப்புகள் பொறுத்தவரையில் மக்களை காக்க 14 மாவட்ட ஆட்சியர்களுடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனையானது இன்று மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும், மேலும் இந்த 16 படைகள், அதாவது SDRF 16 படைகளும் 12 NDFR படைகளும் கடுமையான மழைப்பொழிவு ஏற்படக்கூடிய மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டது. குறிப்பாக இந்த தேசிய பேரிடர் மீட்பு படையினர், மேலும் நம்ம தீயணைப்பு துறையினர் உள்ளிட்ட வீரர்களானது இந்த முக்கியமான மாவட்டங்கள், அதாவது இந்த 14 மாவட்டங்கள் பொறுத்தவரையுமே அதிக கனமழை இருக்கக்கூடும் என கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த மாவட்டங்களுக்கு தேசிய பேரிடர் மீட்பு படையினர் குறைந்து விரைந்திருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கின்றார். அனைத்து துறைகளிலுமே முறையான திட்டமிடலோடு தான் ஒருங்கிணைத்து செயல்படுவதை மாவட்ட ஆட்சியர்கள் உறுதி செய்திட வேண்டும் எனவும், பொதுமக்கள் வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையை பின்பற்றி அவசியமின்றி வெளியில் வருவதை தவிர்க்க வேண்டும் எனவும் பாதுகாப்பான இடங்களில் இருக்க வேண்டும் என தற்போது கேட்டுக்கொள்வதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸல பதிவில் பதிவிட்டிருக்கிறார். அடுத்தடுத்த நாட்கள், அதாவது இன்று, நாளை, நாளை மறுநாள் 3 நாட்களுக்கு 16 மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், மேலும் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம், மேலும் இந்த பொதுமக்கள் யாரும் இந்த கடலோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல்படியும் தேவையின்றி வெளியே வர வேண்டாம் எனவும் பொதுமக்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு வேண்டுகோளாக தான் தற்போது இந்த கருத்துக்களை தனது எக்ஸல பதிவில் பதிவிட்டிருக்கார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அதிகம் பாதிக்கப்படக்கூடிய மாவட்டங்களுக்கு 16 மாநில பேரிடர் மீட்பு படைகளும் 12 தேசிய பேரிடர் மீட்பு படைகளும் அனுப்பப்பட்டுள்ளதாக இந்த எக்ஸ் தள பதிவில் முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.